ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன பார்க்க போனால் சிம்பிளாக ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். நான் அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடுவேன். தனியாக இருக்கும்போது மட்டும் பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுவேன். தனியாக நிறைய பேர் இல்லாமல் நம்ம சிங்கிளாக இருக்கும்போது மட்டும் செஞ்சு சாப்பிட்லாம். சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய்லாம் அதிகம் தேவைப்படாது. அதுக்கு மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடல மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக சோடாப்பு சேர்த்துருக்கேன். சோடாப்பு நான் எப்பவும் சேர்க்கவே மாட்டேன், இன்றைக்கி தான் சோடாப்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு எப்படி நம்ம செய்வோமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு வச்சு தான் பஜ்ஜி செய்ய போகிறோம். ஒரு உருளைக்கிழங்கு ஒரு பீட்ரூட்டு பாருங்கள், நல்லா தோலெலாம் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் ரவுண்ட் ஷேப்பில். இப்போ வந்து நம்ம கடாயில் தான் பஜ்ஜி செய்ய போகிறோம். தோசைக்கல்லுக்கு பதிலாக தோசைக்கல்லில் தான் எப்போதும் செய்வேன். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக இதில் செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிறேன். ஒன்று ஒன்றா முக்கி முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு சுட சுட சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அவ்வளோ அதிகமாக எண்ணெய் சேர்க்கல. எண்ணெய்லாம் அதிகம் தேவைப்படாது மட்டும் செஞ்சால். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிட்டு திருப்பி போட்டுடலாம். இது பஜ்ஜின்னு சொல்ல முடியாது, ஒரு வித்தியாசமானது. நம்மளாக என்ன தோணுதோ பேர் வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சது பஜ்ஜி மட்டும் ஒரு பேர் வச்சுருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. வீட்டில் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரி இதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை செஞ்சாச்சு சிம்பிளாக. ஏதோ செய்ய சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இது மாதிரி சிம்பிளாக ஏதாச்சும் நான் செஞ்சு சாப்பிட்ருவேன். அதை தான் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எடுக்க எடுக்க நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்னும் மூணே மூணு தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால. இப்போ உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன், பீட்ரூட்டும் போட்டிருக்கேன். திருப்பி ஒரு பக்கத்து நல்லா வெந்துருச்சுன்னு ஒரு பக்கத்து திருப்பி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். வேறு லெவல்.